life Tamil செய்திகள். Bigg Boss Tamil 8 நிகழ்ச்சி ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அதில் பங்கு பெற்றுவதற்காக பல பிரபலங்கள் காத்து கொண்டிருக்கின்றார்கள். இதில் டைட்டில் வின்னர் சிபாரிசில் வரும் போட்டியாளர் யார் என்று பலரும் காத்து கொண்டிருக்கும் நிலையில் இது தொடர்பான தகவல்கள் மீடியாக்களில் வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றன. 8வது சீசன் விரைவில் தொடங்க உள்ள நிலையில் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்கும் போட்டியாளர்கள் குறித்த தகவல் தற்பொழுது வெளியாகியிருக்கின்றன. விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் bigg boss நிகழ்ச்சியின் 8வது சீசன் விரைவில் ஆரம்பிக்கப்பட உள்ள நிலையில் முன்னாள் bigg boss டைட்டில் வின்னரின் சிபாரிசில் சின்னத்திரை பிரபலம் ஒருவர் இந்நிகழ்ச்சியில் பங்கு பற்றுவதற்கு ஆவலாக இருப்பதாக தகவல்கள் வெளியாகி பரபரப்பை ஊடகங்களினூடாக ஏற்படுத்தியிருக்கின்றன. சின்னத்திரையில் ரியாலிட்டி ஷோவுக்கு பெயர் பெற்ற விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் bigg boss நிகழ்ச்சிக்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பும் பாராட்டும் கிடைக்கப்பெற்றிருக்கின்றன. கடந்த 2017ஆம் ஆண்டு முதல் இன்று வரை அவர்கள் ஒவ்வொரு நிகழ்வாக உலகுக்கு வெளிக்காட்டி வருகின்றார்கள். இந்நிகழ்ச்சியை உலக நாயகன் கமல்ஹாசன் தொகுத்து வழங்கி வந்தார். இதுவரை 7 சீசன்கள் முடிந்துள்ள நிலையில் விரைவில் 8வது சீசன் ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. இது தொடர்பான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு life tamil செய்தியுடன் இணைந்திருங்கள்.